இனிய காலை வணக்கம். பொறிச்சொல் அடி அடி. 903வது அடி அடி. அடிக்கு அடி அடித்தால் அம்மி கூட நகரும் என்று சொல்லுவார்கள். அடியாத மாடு படியாது என்று சொல்லுவார்கள். அடி எமது பாதத்தின் அடி. இவற்றை வைத்து நாம் எத்தனை அடி நடந்திருக்கிறோம் என்பதை இப்போது எமது தேக பயிற்சிக்காக எத்தனை அடி நடந்தது என்றதை நாங்கள் அளந்து ஒரு நாளைக்கு இத்தனை அடி நடக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். ஒவ்வொருடைய கால் அடியை பார்த்து, அதாவது மண்ணில் போகின்ற கால் அடியை பார்த்து இது நாயா பூனையா அல்லது மனிதரா என்று கண்டுபிடித்து விட. வீட்டில் களவெடுக்க வந்த கள்வனின் கால் அடையாளத்தை வைத்து அதனை எடுத்து கள்வரை பிடித்த சம்பவங்களும் நடைபெற்றிருக்கிறது. காலடி, எமது கால அடியினை அளந்துதான் எமக்கு சப்பாத்தோ செருப்போ கால் உரையை நாங்கள் வேண்டுவது. எமது கால் அளவை வைத்து, கால் அடியினை வைத்து. அடி அடி. நாங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது எமக்கு பாடசாலையிலோ வீட்டிலேயோ அடித்துத்தான் வளர்த்தார்கள். ஆனால் இப்போது அந்த அடியெல்லாம் அடிக்கக்கூடாது என்று ஒரு சட்டம் வந்திருக்கிறது. பிள்ளைகளுக்கு அடித்தால் பெற்றோரை கொன்றே உள்ளே வைத்து விடுவார்கள். அடி அடி அடிக்கு இந்த அகராதி சொல்லாக களவு, தாக்கு, ஆதி என்ற ஒரு பதமும் இருக்கிறது. இப்போது விலைவாசிகள் உயர்வு காரணமாக களவுகள் கூடுதலாக நடைபெறுகிறது. பல தாக்குதல்களும் நாட்டுக்கு நாடு நடந்த வண்ணம் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.